செகண்ட் ஏதாவது பொம்பளை கிடைக்குமா? 2 வளத்தாய் 3 வளத்து இல்லைன்னா நீ குனிஞ்சுக்கிறியா? எனக்கு ஒன்றும் அமையலை ப்ரோ.
ரெண்டு புள்ள தாயா இருந்தாலும் பரவாயில்லையா? அந்த அளவுக்கு போயிட்டியா?
4 ஈத்து என்று ஆடா இருந்தா ஒன்றுமே கிடைக்கலையாடா, பூரா வெறிகண்டு தர்றாங்களா. ஐயா
எங்க சித்தி ஒன்று இருக்கு.
நீங்கள் முயற்சி பண்ண வேண்டியதானே?
அது எங்க சித்திரா.
சரி சரி.
எங்க சித்தப்பா மாடுபிடி வீரர், மாட்டு பாஞ்சு மாஞ்சிட்டாரு, இறந்துட்டாரு.
மாடு வாஞ்சியா நீ வாஞ்சிட்டியா? கட்டி கொடுக்குறேன்.
மாடு பாஞ்சுப்பா. எங்க சித்தி தனியாக தான் இருக்கு. அதுக்கு ஒரு வாழ்க்கை.
நான் வாழ்க்கை கொடுக்குறேன் மிஸ்டர் போண்டா மண்டை, போய் கூட்டிகிட்டு வாங்க போங்க. ஐயா சோ ஓ முகத்தெல்லாம் கால் மணி நேரத்துக்கு மேலே பார்க்க முடியாது. என்னடா செவத்தை சாச்சி விடுற மாதிரி போனேன். அரச குலத்துக்கு வந்தவனே இந்த சின்ன கருப்பு உன் கண்டுக்கு திருப்பூட்ட போறியாடா? அரும்பு.